Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முட்டையை விட புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய 4 சைவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புரதச்சத்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு முட்டை, நான்வெஜ் இதெல்லாம் சாப்பிட சொல்லி பரிந்துரைப்பாங்க. ஆனால் சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு புரதச்சத்துக்கு என்ன சாப்பிட்றது அப்படிங்கிற டவுட் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த 4 சைவ உணவுகளும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான்வெஜ்லேயே புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவு அப்படின்னா முட்டை. அப்படிப்பட்ட முட்டைக்கு ஈக்குவலான அளவு புரதச்சத்து நிறைந்த 4 உணவுகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், வறுத்த கொண்ட கடலை. இதை உப்பு கடலை அப்படின்னு சொல்லலாம். இந்த உப்பு கடலையை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலோட தான் சாப்பிடணும், தோலை நீக்கிட்டு சாப்பிடக்கூடாது. இந்த உப்பு கடலையை அரைச்சி பவுடராக நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரதச்சத்து அப்படியே கிடைக்கும். செகண்ட் ஒன், பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணியை புரதத்தோட முழு ஆதாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பச்சை பட்டாணியில் எல்லா வகையான அமினோ அமிலங்களும் இருக்குது. பச்சை பட்டாணியை ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு சொன்னோம்ல, அந்த வறுத்த கொண்டக்கடலையோடு சேர்த்து அரைச்சி ஸ்மூத்தி மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கிறதன் மூலமாக முட்டைக்கு ஈக்குவலான அளவு புரதச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். தேர்ட் ஒன், கருப்பு உளுந்து. அதிக புரதச்சத்து இருக்கக்கூடிய உணவுனா இந்த கருப்பு உளுந்தை சொல்லலாம். இதில் அதிகப்படியான புரதச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம்லாம் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கருப்பு உளுந்தில் தினமும் கஞ்சி மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு நேரம் குடித்தாலே போதும், வாழ்நாள் முழுவதும் புரதச்சத்து குறைபாடு இல்லாமல் வாழலாம். ஃபோர்த் ஒன், வேர்க்கடலை. வேர்க்கடலை அப்படிங்கிறது ஒரு நல்ல தாவர உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். வேர்க்கடலையில் நல்ல கொழுப்பு, நார்ச்சத்து, vitamin B, vitamin E, magnesium இது மாதிரியான சத்துக்கள்லாம் அதிக அளவில் இருக்குது. தினமும் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வேர்க்கடலை சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு தேவையான புரதச்சத்து அப்படியே கிடைக்கும். இந்த வீடியோவில் சைவ பிரியர்களும் முட்டை பிடிக்காதவங்களுக்கும் புரதச்சத்து கிடைக்க சாப்பிட வேண்டிய 4 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ சைவ பிரியர்களான உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.